கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் சிகிச்சைக்கு வர தயங்கியதால் தான் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். போதுமான அளவிற்கு மருந்துகள் கையிருப்பில் இருந்தாலும் கூட மருந்துகள் இல்லை என்று கூறுவதா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மோசமான அரசியலை அவர் செய்வதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிய பிறகு மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்க்கலாம்.
என்னிடத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே நடைபெற்ற இது மாதிரியான விஷச்சாராய சாவுகள் பட்டியல் என்னிடத்தில் இருக்கிறது. என் கையில் இருக்கிறத காட்டிலும் பத்திரிகையாளர்களிடத்தில் உங்களிடத்திலும் கூட இருக்கும். அதை நீங்கள் கையில் எடுத்துட்டு வச்சுட்டு கம்பேர் பண்ணி பார்த்துங்க. நான் திரும்ப அதை போய் இந்த மாநிலத்தில் இவ்வளோ நடந்தது, இல்லை இங்கேயே இதெல்லாம் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். ஜெயலலிதா அம்மையார் முதல் முதலமைச்சராக இருந்தபோது இருநூறு பேருடைய பார்வை பறிபோய் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நான் இது இது அதாவது இந்த ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்களே, அதுக்காக சொல்ல வரல. இதை நாங்கள் சொல்லவும் இல்லை, இந்த மாதிரி கம்பேரிசனே சொல்லலை. குஜராத்தில் மட்டும் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் இது மாதிரி எட்டு ஒன்பது சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் தான். அதனால இப்போ அது வந்து அந்த மாநிலத்து முதல்வர் முதல்வர் யாரும் பதவி விலகணும்னு சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல யாரும் ஜெயலலிதாவை பதவி விலகணும்னு சொல்லலை. ஆனா இன்னைக்கு இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ற எடப்பாடி பழனிசாமி தான் இது மாதிரியான ஒரு ரொம்ப மோசமான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார்.
சார், உங்க கூட்டணி கட்சியில சார்
சார், நிவாரணம் சம்பந்தமா ஒரு விமர்சனம் வருது சார். ஒரு குடிச்சவங்களுக்கு இவ்வளவு பெரிய நிவாரணம் கொடுக்கணுமாங்கிற விமர்சனம் இப்ப பரவலாக வருது. இது கூட சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒருத்தர் கூட சொல்றாரு இந்த மாதிரி.
இல்லை, இப்போ கொடுக்கலனாலும் விமர்சனம் வருதுல்ல. இப்ப பத்து போதாது இருபத்தஞ்சு கொடுன்னு கேட்கறது நீங்க தானே.
சார் இப்போ சார் உங்க கூட்டணியில உள்ள கட்சியில உள்ள திருமாவளவன் வந்து.
மனிதாபிமான முறையில ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த மக்கள் இந்த மாதிரி பாதிப்புங்கிறது எந்த வகையிலான பாதிப்போ அந்த குடும்பம் வந்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. குழந்தைகள் வந்து பெரிய அளவிலான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த குழந்தைகளின் எதிர்காலம், படிப்பு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு சட்டம்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளவமுதன் இணைக்கிறார். இளவமுதன், விவரங்கள்.
நந்தா, அமைச்சர் வந்து ஆய்வை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட்டார். அப்போது பொதுமக்களுக்கு, நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்படுவதாக உறவினர்கள் தெரிவித்தார்கள். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது சிகிச்சை முறையில் மருத்துவர்கள் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனால் ஊசி முறையாக அளிக்கப்படுகிறது, செயற்கை சுவாசத்துக்கான சிகிச்சையும் முறையாக வழங்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். கூடுதலாக அவர் சொல்லும்போது மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதுதான் உயிரிழப்புக்கு முக்கிய காரணமாக இருப்பது அவர் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியை பொறுத்தவரை ஜிப்மரில் எட்டு பேர் அதிதீவிர பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதில் நான்கு பேரின் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் எட்டு பேர் வந்து பொது பிரிவில் சிகிச்சை பெறுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் வரும்பொழுதெல்லாம் புதுச்சேரி பக்கம் திருப்பி விடப்படுவதாக குற்றச்சாட்டு எழுகிறது என்ற கேள்விக்கு அப்படி எதுவும் கிடையாது.
புதுச்சேரி யாரும் குற்றம் சாட்டி எதுவும் சொல்லவில்லை, புதுச்சேரியும் தமிழகத்தை ஒரு அங்கம் தான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து திசை திருப்புகிறார், அரசியல் செய்கிறார், இந்த விஷயத்தை வைத்து அரசியல் செய்கிறார், எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுகிறார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல பாமக வந்து அன்புமணி ஐயா வந்து கூறும் அன்புமணி கூறும்பொழுது மருந்து இல்லை என்று கூறியிருக்கிறார். அவர் ஒரு மருத்துவர், எந்த அங்கு உள்ள மருத்துவர்களை நேரடியாக சந்தித்து அவர் பார்க்கலாம் என்று கூறியிருக்கிறார். இதே போல எடப்பாடியார் வந்து கூறும்பொழுது மருந்து இல்லை என்று கூறுவார். அவர் கூறுவது முக்கியமாக தவறு, போதிய ஆதாரங்களுடன் தன்னால் நிரூபிக்க முடியும் என்று கூறுகிறார். எதிர்க்கட்சிகள் இதில் அரசியல் செய்யக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நந்தா.
நன்றி இளமுதன், விரிவான விவரங்களுக்கு.